நிறைய வந்து ஒரு வாக்கு செலுத்திட்டே வந்திருப்பீங்க. இப்போ அடுத்த முறை வந்து யாருக்கு வாக்கு செலுத்தலாம்னு இருக்கு?
முதல் முறையாக இரட்டலை வா வாக்களித்தேன். அப்புறம் எம்ஜிஆர் இருக்கப்ப இரட்டலை, ரெண்டாவது அம்மாவுக்கு போட்டோம். அப்புறம் வந்து அடுத்து அடுத்து அம்மாவுக்கு போட்டோம், அம்மா இருக்க வரைக்கும் போட்டோம். இப்போ அடுத்தாப்புல வந்து நாம் தமிழர் தான் போடுற மாதிரி இருக்குது.
என்ன விஷயங்க?
அரசியல் வந்து ரொம்ப மோசமாயிருச்சு. ஆகையால் வர்ற எலெக்ஷனில் வந்து நாடாளுமன்ற தேர்தலுக்கு வந்து சீமானுக்கு தான் வாக்களிக்கிற மாதிரி இருக்கும்.
இல்லை, அது சீமானுக்கு தான் போடணும் அப்படின்றீங்களே, என்ன காரணம் தெரிஞ்சுக்கலாமா?
ஆ இப்போ நாட்டில் வந்து ரொம்ப அடா அடாவடி ஓவராக இருக்குது. சாராயத்தினால ரொம்ப மக்கள் ரொம்ப கஷ்டப்படுறாங்க.
ம்.
அன்றாட வா வாழ்கிறவங்க வந்து வாழ முடியல. அன்றாட கூலி வேலை செய்கிறவங்க இன்றைக்கி வந்து ஐநூறுரூவா சம்பாரிச்சா ஐநூறுரூவாயும் செலவாயிருது. பருப்பு வாங்க, அரிசி வாங்க, எண்ணெய் வாங்க, இந்த ஐநூறுரூவாயுமே காலியாகிடுது. மிச்சம் பண்ண முடியல. வீட்டு வாடகை, கரண்ட் பில்லு அனைத்தும் ஏறி போய் நிற்கிது. இன்றைக்கி அன்றாட வாழ்க்கை நடுத்தர வாழ்க்கை ஓட்டுறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அதனால் இந்த வர்ற தேர்தலுக்கு வந்து நாம் தமிழருக்கு ஓட்டு போடாமல்
வீட்டில் என்ன பேசிக்கிறாங்க இப்போ உங்கள் மனைவி, உங்கள் மகன், அந்த மாதிரி மகள்?
இப்போ வர்ற பிள்ளைங்க இளைய தலைமுறைகள் வந்து பெரும்பாலும் நாம் தமிழர் தான் விரும்புகிறாங்க.
ம்.
இப்போ பழைய முன்னோர்கள் முன்னால் வந்து ஏடிஎம்கே Dmk ன்னு மாற்றி மாற்றி போட்டாங்க முன்னோர்கள். இப்போ உள்ள இளைய தலைமுறைகள் வந்து சீமானுக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்குறாங்க.
சீமானுக்கு முக்கியத்துவம்.
ஆம் ஆமாம் ஆமாம். சீமான் வீடியோ அதிகம் யூடியூப்பில் கேட்கறதுனால நிறைய நிறைய சோசியல் மீடியா நிறையா பார்க்கறதுனால பிள்ளை இளைய தலைமுறை பிள்ளைகள் வந்து நிறையா வர்றாங்க.
ஆ ஆ ம்.
ம்
இப்போ பார்த்தீங்கன்னா கல்வி வந்து இலவசமாக தான் இருக்குது.
ஆமாம்
ஆனால் இவர் வந்தாருன்னா நல்லா கல்வி தரேன்னு சொல்கிறாரு.
ஆமாம்
அதே போல் குடிநீர் இலவசமாக நல்லா தரேன்றாரு.
ஆமாம் ஆமாம்
மருத்துவம் வந்து நீ காசு செலவு பண்ண வேணா, அந்த அளவுக்கு மருத்துவம் தரேன்றாரு. இதெல்லாம் சாத்தியமாகுமாங்க?
ஆமாம். இலவசமாக இருக்குது. கவர்மெண்ட்டில் வந்து கவர்மெண்ட் இலவசமாக தர்றது சரியில்லை.
ம்.
சரியில்லைனாலும் எல்லாம் ப்ரைவேட்டுக்கு போகிறாங்க.
ஆ
நாம் தமிழர் நாம் தமிழர் வந்துட்டால் எல்லாமே வந்து உங்களுக்கு தரமாக தரம் உயர்ந்துடும்.
ஆ இல்லை, அதுதான், அது சாத்தியம் ஆகுமா?
ஆகும், கண்டிப்பாக ஆகும்.
ஆ
ஆட்சிக்கு வந்து வந்துட்டாங்கன்னா கண்டிப்பாக ஆகும்.
ஆட்சிக்கு வந்தால் சா
ஆட்சிக்கு வந்தால் கண்டிப்பாக ஆகும். இது அதிகபட்சமாக நாம் தமிழர் நிறையா பேசிக்கிறாங்க பெரியவங்க.
ம் ம்
நாம் தமிழருக்கு ஓட்டு போனால் நிறையா பேசிக்கிறாங்க. வேறு வேட்பாளர் வேறு புதுமுகமாக இருக்கார், அதெல்லாம் அதுவும் பார்க்குறாங்க.
ஆ
எனக்கு அந்த கட்சி இந்த கட்சின்னு வேட்பாளர் இப்போ தெரிஞ்ச முகமாக இல்லாமல் தெரியாத முகமாக இருக்கார் வேட்பாளர். அது மெயினாக இருக்குது, அதையும் மக்கள் பார்க்குறாங்க.
சரிங்க, நன்றி.
அது.
வயசு அறுபதாவது. நானும் காமராஜர், நான் சின்ன பிள்ளைல காமராஜர் ஆட்சி இருந்தது, ஒரு நாலு வயசாக இருக்கும்போது அதுலேருந்து தான் பார்த்துக்கிட்டு இருக்கேன். ஆனால் அவர் ஆட்சி இருக்கும்போது ஒரு நல்ல ஆட்சியை தான் நடத்திக்கிட்டு இருந்தார். அந்த அவர் பா நாலேஜுக்கு நல்லா தான் இருந்தது அந்த காலகட்டத்தில். அது பிற்பாடு திமுக வந்துச்சு, அண்ணாதுரை ஆட்சி நடத்தினார் கொஞ்ச நாள். அது பிற்பாடு கலைஞர் நடத்தினார். இப்படி பல அரசியல்வாதிகளை நான் பார்த்த ஆள். ஆமாம், நான் பதினேழு வயசுலேருந்து அரசியல் இந்த பேப்பர் படிக்கிறது வைக்கிறது இதெல்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்கேன். ஆனால் அந்த காமராஜர் காலகட்டத்துக்கு பிற்பாடு இப்போ நடத்ததை விட ஆனால் இப்போ அவர் பேர் சீமான் சொல்றது கொஞ்சம் நல்ல கருத்தாக தான் இருக்குது. இந்த மண்ணுக்கும் மக்களுக்கும் பேசுறது அவரை தான் தெரியுது. ஏன்னா மக்களுக்கு வேண்டி பேசுகிறாங்க சில பேர். ஆனால் பேசுனாலும் வந்து வியாபாரம் மாதிரி செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனால் உண்மையாக அவர் வந்து களத்தில் பணம் காசு பொருள் இல்லாட்டி கூட ஆனால் உண்மையை நேர்மையாக பேசுகிற மாதிரி இருக்குது. நான் இப்போ ஒரு சமூக ஆர்வலர். நான் வந்து எந்த கட்சியிலையும் சேராத ஆள். ஆமாம், பொது நலமாக உள்ள ஆள்.
வேண்டாம், கொடுங்க. ஒரு நிமிஷம் இங்கிட்டு வா.
அதனால என்னோட கருத்துக்கள் நான் சொல்கிறேன். இப்போதைக்கு நடக்கிற நடப்புக்கு அவர் கொஞ்சம் நல்லா பேச இருக்க மாதிரி இருக்கு. அவருக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கலாம். வரல அவர் என்ன செய்ய போறாரு அப்படின்னு நினைக்கிறோட அவருக்கு வாய்ப்பு கொடுத்து என்ன செய்யறாருன்னு பார்க்கலாம். ஆமா, வா ஒரு எளிமையா இருக்கவன் என்ன செஞ்சுவான், புகழ தான் தெரியாது, இவர் என்ன செய்ய போறாரு அப்படிங்கிறதோட அவருக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்து பார்த்துட்டு அப்புறம் அவர் மேல குறை சொல்லலாம், செய்யறாரு செய்யலாங்கிறத வாய்ப்பு கொடுத்துட்டு அப்புறம் அந்த நம்ம அவர்கிட்ட பேசலாம்.